வணக்கம். இப்போ நாம் சேலத்திலிருந்து ஜலகண்டபுரம் செல்லும் பாதையில் சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காலாங்கி சித்தர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கஞ்சமலை அப்படிங்கிற மலையுடைய அடிவார பகுதியில் அமைந்துள்ள மிக அருமையான கோயில் இது. அது தெரிகிற அந்த மரத்தை ஒட்டி ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ளே நுழைஞ்சி கார் பார்க்கிங் ஃபீ வாங்கிட்டு காரை பார்க் பண்ணணும். பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு கோயில் முன்னாடி நிறைய கடைகள் இருக்குது. காலாங்கி சித்தருடைய தவத்தை மெச்சி ஈஸ்வரர் வந்து இவருக்கு சித்தேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்த மாதிரி ஒரு வரலாறு சொல்கிறாங்க. விநாயகர், முருகன் மற்றும் அம்மனுக்கு சன்னதிகள் இருக்குது. திருமூலர் தான் வந்து காலாங்கி சித்தருடைய குருநாதர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமாவாசை அன்று இந்த கோயிலில் நல்ல கும்பல் இருக்கும் போல். அதே மாதிரி பௌர்ணமியை ஒட்டி கிரிவலம் வந்து இந்த மலையை சுற்றி மக்கள் போகிறதாகவும் கேள்விப்பட்டோம். திருமூலருடைய உத்தரவுப்படி காலாங்கி சித்தர் இங்கேயே தங்கி வரவங்களுடைய அந்த வியாதிகளை வந்து குணப்படுத்தின மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த கஞ்சமலையில் நிறையா மூலிகைகள் இருக்கிறதுனால இதை சுற்றி வரும்பொழுது, கிரிவலம் வரும்பொழுது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரியும் கேள்விப்பட்டோம். திருமூலரும் அவருடைய சீடராகிய காலாங்கி சித்தரும் மூலிகைகளை தேடி தான் இந்த பகுதிக்கு வந்ததாகவே சொல்கிறாங்க. நாங்கள் சாயந்தரம் ஒரு ஏழு மணி பக்கமாக வந்தோம். இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. இப்போ கோயிலுடைய சூழல் நம்ம பார்க்கலாம். உள்ளே போயிட்டு சித்தர் சன்னதி எல்லாமே தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து அமைதியாக தியானம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே அப்படியே கொஞ்சம் ஏறி போனோன்னா நமக்கு வந்து முருகன் கோயிலுக்கு போகலாம். அதனால் அப்படியே கார்லேயே முருகன் கோயிலுக்கு போகிறோம். எட்டு மணிக்கெல்லாம் இது பூட்டிடுவாங்க. ஸோ நாங்களே அரௌண்ட் ஒரு செவன் தேர்ட்டி அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கோம் இப்போது. சஞ்சீவி மலையை அனுமன் வந்து எடுத்துகிட்டு போகும்பொழுது, இலங்கை நோக்கி போகும்பொழுது அதிலிருந்து ஒரு சிறு துண்டு விழுந்து கஞ்சமலையாக உருவானதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இது ஒரு சிறு குன்று தான். படிக்கட்டு ஏறி வர்றதுக்கும் வழி இருக்குது.
மரபில் ஒரு சொல்லுவாங்க.
நண்பர் கூட கூட பேசிக்கிட்டே வந்தார். இவர் திருமூலர் மரபில் வந்தவர் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவருடைய பாடல்களில் காலாங்கி சித்தர் வந்து இடம் பெற்றிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இளம்பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அதோட ஹிஸ்ட்ரி எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக திருமூலர் வந்து மூலிகை தேடி காட்டுக்கு போனதாகவும், அவர் வர்றதுக்குள்ளார காலாங்கி சித்தர் வந்து சமைச்சு வைக்க சொல்லும் பொழுது இவர் ஏதோ சாதம் மாதிரி சமைச்சிருக்காரு. ஆனால் அது கிளறதுக்கு எதுவும் ஒரு அகப்பை இல்லாதனால பக்கத்தில் இருந்த ஒரு குச்சியை ஒடிச்சு அதை கிளறி இருக்கார். அப்போ சாதம் கருப்பாக மாறிடுச்சான். அதனால் பயந்து போய் அந்த சாதத்தை இவர் சாப்பிட்ட உடனே நடுத்தர வயதாக இருந்தவர் இவர் இளைஞராக மாறிட்டாராம். இது நான் இன்டர்நெட்டில் படித்து தெரிஞ்சுக்கிட்ட செய்தி. விசேஷமான மூலிகைகள் அமைந்த பகுதிங்கிறது மட்டும் தெரியுது. அதனால தான் சித்தர்கள் இந்த ஏரியாவை தேடி வந்திருக்காங்க போல்.
இப்போது கார் நிறுத்திட்டு உள்ள தரிசனம் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த கோயில் சூழல்லாம் நம்ம பார்க்கலாம் இரவு நேரம். சேலத்திலிருந்து ஜலகண்டபுரம் போகும் சாலையில் சித்தர் கோயில், காலாங்கி சித்தர் கோயில். கீழே சிவன் கோயில், அந்த சித்தர் பீடம், அம்மன் கோயில் எல்லாம் இருக்குது. இந்த ஒரு சிறு குன்று ஏறி மேலே வந்தோன்னா இங்கே முருகன் கோவில். இது படியேறி வர வழி. இங்கே மேலேருந்து வியூ சூப்பராக தெரியுது. தூரத்தில் சேலம் ஸ்டீல் பிளான்ட் ஏரியா. வரும்போதே பார்த்தோம், இந்த ஏரியா முழுக்க நண்பர் சொல்லிக்கிட்டு வந்தார், பணியார கடைகள் நிறையா இருக்கும், அதனால் போகும்பொழுது கொஞ்சம் பணியாரம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பிளானு. பெரிய பணியாரங்களே ஒரு ஐந்து ரூபாய்க்கு விற்குது. நல்லா தரமாக இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ ஒரு கடையை நோக்கி நாங்கள் ஒதுக்க போகிறோம். அப்படியே சாப்பிட்டுட்டு எங்களுடைய இன்றைய பயணம் முடியுது. ஒரு குட்டி கடை தான். வயதான தம்பதியர் அதை ரெடி பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கூட சாம்பார் சட்னி வச்சு அற்புதமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. நைட்டு டிஃபனே இதான் போல். காலாங்கி சித்தர் கோயில் போயிட்டு அப்படியே பணியாரம் சாப்பிட்லான்ட்டு வெயிட் பண்ணுறோம். பணியாரம் மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Kavya tiffin centre.